அனைவருக்கும் வணக்கம். காலையிலேயே சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் சமூக அறிவியல் முதல் பருவத்தில் இருக்கக்கூடிய வரலாறு கேள்விகளுக்கு நான் ஒரு வீடியோ போட்டேன். இப்போ அதில் இருக்கக்கூடிய புவியியல் சார்ந்த வினாக்களுக்கு விடை இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு டேர்ம் புக்கில் இருக்கக்கூடிய புவியியல் பகுதி வினாக்கள் தான் இதில் இடம்பெறுது. சூரிய மண்டலம், அதனுடைய அமைவிடம், அதை பற்றி தான் இந்த வினால பார்க்குறோம். அது விண்மீன் திரள் மண்டலத்தில் இருக்குது. பொதுவாக சூரிய மண்டலம்னு சொல்லும்போதே அதில் பூமி உட்பட எட்டு கோள்களுமே அடங்கிரும். இருந்தாலும் குறிப்பாக பூமி எந்த இடத்துல இருக்குது அப்படின்னு சரியாக சொல்லணும்னா பால்வெளி விண்மீன் திரள் மண்டலம் அப்படிங்கிற பகுதியில் தான் பூமிக்கோள் இருக்குது. இந்த வான் பொருள்களுக்கு இடையேயான தூரத்தை அளவிடும் அலகு அப்படின்னு சொல்கிறோம். வான் பொருள்கள் அப்படின்னா சூரியன், சந்திரன், துணைக்கோள்கள், இன்னும் அதில் இருக்கக்கூடிய விண்கற்கள், எரிகற்கள், இதை எல்லாத்தையும் சேர்த்து தான் நம்ம வான் பொருள்கள் அப்படின்னு சொல்கிறோம். இது ஒவ்வொன்றுக்கும் இடையே இருக்க தூரத்தை அளவிடுவதற்கு நாம் கிலோமீட்டரில் சொல்லாமல் அதற்கு பதிலாக ஒளியாண்டு அப்படிங்கிற ஒரு அலகால நாம் அளவிடுறோம். பூமிக்கு அருகில் காணப்படும் விண்மீன் திரள் மண்டலத்தின் பெயர். பூமிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த பால்வழி விண்மீன் மண்டலம் மாதிரியாகவே வேறு சில மண்டலங்களும் இருக்குது. அதனுடைய பெயர்கள் ஆண்ட்ரோமெடா மெகலனிக் கிளவுட்ஸ் அப்படிங்கிற விண்மீன் திரள் மண்டலங்கள் பூமிக்கு பக்கத்திலேயே இருக்குது. ஒளியினுடைய வேகம், அதாவது வெளிச்சம், ரெண்டு ஒளி இருக்குது. ஒளியின் வேகம் மூன்று லட்சம் கிலோமீட்டர் பர் நொடி. அதே நேரம் சத்தம், ஒலியின் வேகம் முன்னூற்று முப்பது கிலோமீட்டர் பர் நொடி. சூரியனின் மேற்பரப்பு வெப்பநிலை எவ்வளவு இருக்குது அப்படின்னா ஆறாயிரம் டிகிரி சென்டிகிரேடில் இருக்குது. சூரிய ஒளி பூமியை வந்தடைய ஆகும் நேரம், சூரியனிடமிருந்து பூமிக்கு வருவதற்கு எட்டு புள்ளி மூன்று நிமிடங்கள் ஆகுது. கோள் என்பதன் பொருள் என்ன அப்படின்னா நமக்கே தெரியும், எல்லா கோள்களும் சுற்றித்தானே வருது, அதனால் சுற்றி வருபவர் அப்படின்னு பொருள். இந்த கோள்களில் இரண்டு கோள்கள் கிளாக் வைஸ் டிரெக்ஷன்லையும் மற்ற ஆறு கோள்கள் ஆன்டி கிளாக் வைஸ் டிரெக்ஷன்லையும் சூரியனை சுற்றுது. கிளாக் வைஸில் சுற்றுறது இதை மட்டும் நாம் மனசில் வச்சுக்கிட்டோம்னா எஞ்சிய ஆறும் எதிர் திசையில் சுற்றுறதுன்னு நம்ம புரிஞ்சுக்கணும். வெள்ளியும் யுரேனஸும் கிளாக் வைஸ் டிரெக்ஷனில் சுற்றுது.
இதை பற்றி, இந்த கோள்களை பற்றி சிறுபாணாற்றுப்படையில் ஒரு பாடல் வசனம் கொடுக்கப்பட்டிருக்கு. வாழ்நிற விசும்பின் கோள் மீன் சூழ்ந்த இளங்கதிர் ஞாயிறு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வரி கொடுத்துருக்குறாங்க. அது சிறுபாணாற்றுப்படை நூலில் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த கோள்களில் முதல் நான்கு கோள்கள், அதாவது புதன், வெள்ளி, பூமி, செவ்வாய், இந்த நான்கு கோள்களுக்கும் உட்புற கோள்கள் அப்படின்னு பேர். அப்படி இல்லாட்டினா புவி நிகர் கோள்கள் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து வியாழன், சனி, யுரேனஸ், நெப்டியூன் அந்த நான்கு கோள்களுக்கும் வெளிப்புற கோள்கள்னு பேர், அல்லது வியாழன் நிகர் கோள் அப்படின்னு பேர். செவ்வாய் கோளுக்கும் வியாழன் கோளுக்கும் இடையில நிறையா குறுங்கோள் மண்டலங்கள் இருக்கு. இந்த ரெண்டு கோளுக்கும் இடையில தான் சின்ன சின்ன குறுங்கோள்கள் எல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கு. வெள்ளிக்கோளும் பூமிக்கோளும் இரட்டை கோள்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அது ரெண்டும் பக்கத்தில் பக்கத்தில் தான் இருக்குது. ஏறக்குறைய பூமியினுடைய அமைப்பு போலவே அந்த வெள்ளியினுடைய அமைப்பும் இருக்கிறதுனால அதை இரட்டை கோள்கள்னு சொல்கிறோம். இந்த வெள்ளிக்கோளை வந்து நம்ம வெறும் கண்ணாலேயே மாலை நேரத்தில், இரவு நேரத்தில் தென் திசையில் நாம் இந்த கோளை பார்க்க முடியும். அதனால தான் இதை இரட்டை கோள்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. வெள்ளிக்கோள் தன்னைத்தானே சுற்றி கொள்வதற்கு இருநூற்று நாற்பத்து மூன்று நாட்கள் எடுத்துக்கிறது. பூமி சூரியனை சுற்றி வரக்கூடிய வேகம் முப்பது கிலோமீட்டர் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு மணிக்கு அப்படின்னா பெர் மணி முப்பது கிலோமீட்டர் சுற்றக்கூடியது. அடுத்து சிவப்பு கோள் அப்படின்னு நம்ம செவ்வாய் கோளுக்கு பெயர் கொடுத்துருக்குறோம். அந்த கோள் ஏன் சிவப்பு நிறமாக காணப்படுது அப்படின்னா அதில் இரும்பு ஆக்சைடு நிறையா இருக்குது. அதனால தான் அந்த கோள் சிவப்பு நிறத்தில் காணப்படுது. பனிக்கவிகைகள் காணப்படும் இடம் இது நம்மளே சொல்லிடலாம், துருவ பகுதி. சூரியனுடைய ஒளியோ வெப்பமோ கடந்து போகாத பகுதி துருவ பகுதி. அப்போ அங்கே என்ன இருக்கும்னாக்க பனி தான் அதிகமாக இருக்கும். அதனால் பனிக்கவிகைகள் காணப்படும் இடம் துருவ பகுதி. செவ்வாயின் துணைக்கோள்கள் இரண்டு. அது என்னென்ன அப்படின்னா ஃபோபஸ், பீமஸ். இது ரெண்டும் செவ்வாய்க்கோளினுடைய துணைக்கோள்கள். வளிமக்கோள் அப்படின்னு எதை சொல்லுவாங்க அப்படின்னா வியாழன் கோளை தான் சொல்லுவாங்க. இந்த வியாழன் கோள் வந்து இருக்கிறதுலையே மிக பெரிய கோள்.
வியாழனுக்கு துணைக்கோள்கள் நிறையா இருக்குது. அதில் பெரிய துணைக்கோள்களாக ஒரு நான்கு கோள்களை இங்கே சொல்லியிருக்கிறாங்க. அயோ, யூரோப்பா, கனிமீடு, கேலிஸ்டோ அப்படிங்கிறதெல்லாம் இந்த வியாழன் கோளினுடைய பெரிய துணைக்கோள்கள். துணைக்கோள்னால் நமக்கு தெரியும், கோளை சுற்றி வரக்கூடிய அந்த சிறிய கோளுக்கு துணைக்கோள்னு பேர். அடுத்து இந்த ஒவ்வொரு கோளுக்கும் ஒரு ஒரு கடவுளை வந்து மையப்படுத்தி குறிச்சிருப்பாங்க. அது என்னன்னு பார்க்கலாம். ஆங்காங்கே இருக்கக்கூடிய எல்லாத்தையுமே நான் எடுத்து ஒரே இடத்துல கொடுத்துருக்குறேன். அப்போ தான் நமக்கு படிக்கிறதுக்கும் புரிஞ்சுக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்குங்கிறதுக்காக. ரோமானிய கடவுளின் தூதுவர் அப்படின்னு யாரை சொல்கிறாங்கன்னா மெர்க்குரி, அதாவது புதன் கோளை ரோமானிய கடவுளினுடைய தூதுவருக்கு சொல்கிறாங்க. ஏன்னா கடவுள் கடவுள்னு அடுத்து வேறு கடவுளெல்லாம் இருக்கிறாங்க, இது கடவுளின் தூதர். அடுத்து அன்பு அழகை குறிக்கும் பெண் கடவுள். அழகுன்னு சொன்னாலே பெண்கள் தானே, அதனால் அந்த அன்பையும் அழகையும் குறிக்கக்கூடிய பெண் கடவுள் வந்து வீனஸ், அதாவது வெள்ளிக்கோள். ரோமானிய போர்க்கடவுள் மார்ஸ், செவ்வாய்க்கோள். ரோமானிய முதற்கடவுள் ஜூபிட்டர், அதாவது வியாழன். ரோமானிய வேளாண்மை கடவுள் அப்படின்னு யாரை சொல்லுவாங்கன்னா சனிக்கோளை சொல்லுவாங்க. கிரேக்க விண்கடவுள் அப்படின்னு எந்த கோளுக்கு பேருன்னா யுரேனஸ். ரோமானிய கடல் கடவுள் அப்படின்னு சொல்கிறது நெப்டியூன் கோள். அடுத்து இந்த செவ்வாய் கோளை ஆராய்வதற்காக விண்ணில் செலுத்தப்பட்ட விண்கலத்துக்கு என்ன பேர் அப்படின்னா மங்கள்யான் அப்படிங்கிற விண்கலம் தான் செவ்வாய்க்கோளை ஆராய்ச்சி செய்து. சனி கோளுக்கு துணைக்கோள்கள் எத்தனை இருக்குது அப்படின்னா அறுபத்தி ரெண்டு இருக்குது. சனிக்கோளின் மிக பெரிய துணைக்கோள் டைட்டன். இதையும் நான் பக்கத்திலே தான் கொடுக்குறேன். இந்த டைட்டன், ட்ரை ட ட்ரைட்டன் அப்படின்லாம் நமக்கு கொஞ்சம் ஒத்த ஒத்த எழுத்தில் வித்தியாசப்படுத்தி கொடுத்துருக்குறாங்க. சனிக்கோளின் மிக பெரிய துணைக்கோளுக்கு பேர் டைட்டன். உருளும் கோள், எல்லா கோளுமே வந்து சுற்றித்தான் இருக்குது, ஆனாலும் உருளும் கோள்னு யுரேனஸ் கோளுக்கு ஒரு பேர் கொடுத்துருக்குறாங்க. இந்த யுரேனஸ் கோளை கண்டறிந்தவர் யார் அப்படின்னா வில்லியம் ஹெர்ஷல். ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஓராவது ஆண்டு இந்த கோளை அவர் கண்டுபிடிச்சிருக்கிறார். யுரேனஸ் கோளின் நிறம் பச்சை. நம்ம செவ்வாய் கோளின் நிறம் சிவப்புன்னு படித்தோம். பூமிக்குரிய பூமிக்கோளுக்குரிய நிலம் நிறம் என்ன அப்படின்னா நீல நிறம். ஏன்னா கடல் தான் இதில் அதிகமாக இருக்குது. அதனால நம்ம விண்வெளியில் இருந்து நம்ம பூமியை நோக்கணும்னா இந்த கடல் பரப்பு தான் தெரியும். அதனால் பூமிக்கோளுக்கு வந்து நீல நிறம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த யுரேனஸ் கோளுக்கு பச்சை நிறம். அது பச்சையாக இருக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா அந்த கோளில் மீத்தேன் வாயு நிறைய இருக்கிறதுனால பச்சை நிறமாக தெரிகிறது. அடுத்து யுரேனஸ் கோளின் துணைக்கோள்கள் இருபத்தி ஏழு. யுரேனஸின் மிக பெரிய துணைக்கோள் டைட்டானியா. நம்ம ஏற்கனவே டைட்டன்னு படித்தோம். சனி கோளின் மிக பெரிய துணைக்கோள் டைட்டன். இப்போ நம்ம படிக்கிறது யுரேனஸுடைய மிகப்பெரிய துணைக்கோள் டைட்டானியா. அடுத்ததாக பலத்த காற்று வீசும் கோள் எது அப்படின்னா நெப்டியூன். நெப்டியூனுக்கு துணைக்கோள்கள் பதினான்கு இருக்கு. இந்த நெப்டியூனினுடைய மிகப்பெரிய துணைக்கோளுக்கு பேரு ட்ரைட்டன். இப்போ ஒரு தடவை நினைவுபடுத்திக்கலாம். சனிக்கோளுக்கு டைட்டன். அடுத்தது யுரேனஸ் கோளுக்கு அதனுடைய பெரிய துணைக்கோளுக்கு டைட்டானியான் பேர். நெப்டியூன் தான் கடைசி. அந்த கோளினுடைய மிகப்பெரிய துணைக்கோளுக்கு ட்ரைட்டன் அப்படின்னு பேர். சூரிய குடும்பத்தில் குறுங்கோள்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது ஐந்து இருக்குது. குறுங்கோள்னா நமக்கு தெரியும், கோள்களைப் போல குணங்கள் ஓரளவு ஒத்து இருக்கும். ஆனால் நம்ம அதை வந்து கோள்களாக கொள்ள முடியாது. அப்படிப்பட்டதை தான் நாம் வந்து குறுங்கோள்கள் அப்படின்னு சொல்லுவோம். நிலாவுக்கும் பூமிக்கும் இடைப்பட்ட தூரம் எவ்வளவு அப்படின்னா மூன்று லட்சத்து எண்பத்தி நான்காயிரத்து நானூறு கிலோமீட்டர் தூரம், ரெண்டுக்கும் இடைப்பட்ட தூரம். எழுபத்தாறு ஆண்டுகளுக்கு ஒரு முறை வரும் விண்மீன் ஹேலி விண்மீன். இதுக்கு முன்னால் அது எந்த ஆண்டு நமக்கு தென்பட்டிருக்கு அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு. மறுபடியும் அது எப்போது வரும் என எதிர்பார்க்கும் ஆண்டு இரண்டாயிரத்தி அறுபத்தி ஒன்று. நிலநடுக்கோட்டு பகுதியில் பூமியினுடைய சுழலும் வேகம் அதிகமாக இருக்கும் எல்லாத்தையும் விட. ஆயிரத்தி அறுநூற்றி எழுபது கிலோமீட்டர் பெர் மணி இந்த வேகத்தில் இந்த பூமியினுடைய சுழற்சி இருக்கும். அறுபது டிகிரி வட அட்ச ரேகையில் அதனுடைய சுழலும் வேகம் எண்ணூற்றி நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் பெர் மணி. துருவ பகுதியில் அதனுடைய சுழலும் வேகம் சுழி அப்படின்னு சொல்கிறாங்க. புவி தன்னைத்தானே சுற்றி கொள்ள நம்ம சொல்லுவோம் பொதுவாக இருபத்தி நான்கு மணி நேரம் ஒரு நாள் அப்படின்னு சொல்லுவோம். இன்னும் அதை மிக துல்லியமாக நம்ம சொல்லணும் அப்படின்னா இருபத்து மூன்று மணி ஐம்பத்தாறு நிமிடம் நான்கு புள்ளி ஜீரோ ஒன்பது வினாடிகள். இதுதான் அதனுடைய துல்லியமான நேரம். அடுத்ததாக புவியின் ஒளிப்படும் பகுதியையும் ஒளிப்படாத பகுதியையும் பிரிக்கும் கோட்டுக்கு ஒளிர்வு வட்டம் அப்படின்னு பேர்.
இலையுதிர்கால சம பகல் இரவு நாள், இப்படி ஒரு நான்கு நாட்கள் நான் ஒரே இடத்துல குறிச்சிருக்கிறேன். இலையுதிர் காலத்தில் சம பகல் இரவு நாள் இப்போ தான் நமக்கு முடிஞ்சிருக்கு, செப்டம்பர் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி. வசந்த கால சம பகிர்வு நாள் மார்ச் இருபத்தி மூன்று. கோடைக்கால கதிர் திருப்பம் ஜூன் இருபத்தி ஒன்று. குளிர்கால கதிர் திருப்பம் டிசம்பர் இருபத்தி ரெண்டு. அடுத்தது லித்தோஸ் அப்படின்னு நம்ம சொல்கிறது என்ன அப்படின்னா பாறையை குறிக்கும். பாறைக்கு குறிக்கிற பேர் வந்து லித்தோஸ். ஹைட்ரோ அப்படின்னு சொன்னால் அது நீரை குறிக்கும். அட்மோ என்றால் அது காற்றை குறிக்கும். பயோ என்றால் அது உயிரை குறிக்கும். இதெல்லாம் ஓரளவு நமக்கு நல்லாவே நினைவில் இருக்கக்கூடிய விஷயங்கள் தான். உயிர்கோள் பெட்டகம் அப்படின்னு ஒரு சிறப்பு சொல்லுவோம். உயிர்கோள் பெட்டகம்னு எதை சொல்லுவோம் அப்படின்னா மன்னார் வளைகுடாவை சொல்லுவோம். அந்த மன்னார் வளைகுடாவை அதனுடைய பரப்பளவு எவ்வளவுனா பத்தாயிரத்தி ஐநூறு சதுர கிலோமீட்டர் பரப்பளவு கொண்டது இந்த மன்னார் வளைகுடா. கோடைக்கால கதிர் திருப்பம் இந்த வடைய அரை வட அரை கோளத்தில் பகல் பொழுது நீண்டிருக்கும், அதிக நேரம் பகல் இருக்கும். அது எப்போ அப்படின்னா கோடை காலத்தில் வட அரை கோளத்தில் இருக்கும்போது பகல் பொழுது நீடித்து இருக்கும். அடுத்து பாஞ்சியா பான்தலாசான்னு சொல்லுவோம். பாஞ்சியா என்பது நிலப்பகுதி, கண்டங்கள், ஏழு கண்டங்கள் இருக்கக்கூடிய அந்த பெரு நிலப்பரப்பை நம்ம பாஞ்சியா அப்படின்னு சொல்லுவோம். பான்தலாசா அப்படிங்கிறது பெரு நீர்ப்பரப்பு, அதாவது கடல்கள், பெருங்கடல் கடல் எல்லாம் இணைந்த பெரிய அந்த பரந்த நீர்ப்பரப்புக்கு பேரு தான் பான்தலாசா. அடுத்து இந்த கண்ட நகர்வுகளுக்கு காரணம் என்ன அப்படின்னா பூமிக்கு அடியில் இருக்கக்கூடிய வெப்பத்தின் காரணமாகத்தான் அந்த கண்ட நகர்வு ஏற்படுது. பூமியில் நீரும் நிலமும் எவ்வளவு இருக்குது அப்படின்னா நீர் தான் அதிகமாக இருக்குது. எழுபத்தோரு சதவீதம் நீரும் இருபத்தி ஒன்பது சதவீதம் நிலப்பகுதியும் இருக்குது. அடுத்து மூன்று விதமான நில தோற்றங்களை நாம் பூமியில் பார்க்கலாம். முதல் நிலை நில தோற்றம் அப்படின்னா கண்டங்கள், பெருங்கடல்கள், பெரிய பரப்புகளை நம்ம முதல் தோற்றத்தில் வச்சுக்கலாம். ரெண்டாவது என்ன அப்படின்னா அடுத்து அதிகமாக இருக்கக்கூடியது மலைகள், பீடபூமிகள், சமவெளிகள். அதற்கடுத்து மூன்றாம் நிலை நிலத்தோற்றம் அப்படின்னா பள்ளத்தாக்குகள், மணல் குன்றுகள், கடற்கரைகள். இதெல்லாம் மூன்றாவது நிலையில் இருக்கக்கூடிய நிலத்தோற்றம்.
இந்த புவியியல் பகுதியில் நான் ரெண்டு பாகமாக பிரிச்சிருக்கிறேன். பாகம் ஒன்றை இப்போ நான் உங்களுக்கு இதில் சொல்லியிருக்கிறேன். பாகம் இரண்டு நாளைய தினம் நான் அப்லோட் பண்ணுறேன். ஒரே நேரத்தில் லெங்க்த்தியாக வீடியோ இருந்ததுன்னா நீங்கள் போராக ஃபீல் பண்ணுவீங்கன்றதுனால தான் குறிப்பிட்டு ஒரு ஐம்பத்தி ஏழு வினாக்கள், அதுக்குள்ளேயே சில சின்ன சின்ன வினாக்களும் இருக்குது. ஏறக்குறைய ஒரு எழுபத்தைந்து வினாக்கள் பக்கத்தில் நம்ம இந்த வீடியோவில் பார்த்துருக்குறோம். நம்முடைய சேனலை இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் நான் படிக்க படிக்க உங்களுக்கு வீடியோ போட்டுகிட்டே இருப்பேன். எந்த பகுதியையும் நான் மிஸ் பண்ண மாட்டேன். எல்லாத்துலேயும் இருந்து வரக்கூடிய முக்கியமான வினாக்கள் எங்கெல்லாம் இடம்பெறுதோ அதையெல்லாம் உங்களுக்கு நான் பகிர்ந்து தந்துடுறேன். அதனால் தொடர்ந்து நம்மளுடைய சேனலை வாட்ச் பண்ணுங்கள். மீண்டும் நாளை இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.